ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய இன்றைய அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். அங்கே கொடுக்கக்கூடிய டோக்கன்ஸ் நிலவரம் எப்படி இருக்குது அதையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அலிபிரி ஸ்டெப்ஸில் டென் தௌசண்ட் டோக்கன்ஸு பூதேவி காம்ப்ளெக்ஸ்லேயும், ஸ்ரீவாரி மெட்டு ஸ்டெப்ஸில் ஃபைவ் தௌசண்ட்ஸ் டோக்கன்ஸ் பர் டேவும் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸ்ரீவாரி மெட்டு ஸ்டெப்ஸில் இன்றைய டோக்கன்ஸ் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு இந்த காலையில் டோக்கன் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இதுக்கப்புறம் ஃப்ரீ தர்ஷன் டோக்கன்ஸ் பார்த்தோம்னா Vishnu Nivasam complex near railway station, Srinivasam complex near bus stand, Govindaraja Swamy சாலட்ரிஸ் இங்கேயெல்லாம் டோக்கன்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்ன பண் என்னன்னு பார்த்தோன்னா, மகா சங்கராந்தியை முன்னிட்டு டிடிடி அறக்கட்டளை தலைவர் ஸ்ரீ கருணாகர ரெட்டியும் இஓ ஸ்ரீ ஏவி தர்மாரெட்டி அவர்களும் ஸ்ரீவாரி பக்தர்களுக்காக தங்களுடைய சங்கராந்தி வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வாழ்த்துக்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீ சங்கராந்தி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமியினுடைய அருளால் நாம் அனைவரும் வாழ்விலும் மகிழ்ச்சியும் செழுமையும் மலரட்டும் சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தோம்னா, ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள் கீழ் திருப்பதியில் போகி தெரு நாளைக்கு கொண்டாட போகிறாங்க. நாளை மறுநாள் ஸ்ரீ மகா சங்கராந்தியும் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி சாலட்ரிஸ், அதாவது அந்த டெம்பிளில் ஆர்ஜித சேவாவுக்கான Quota Relese பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று துவங்கி முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புக்கிங் அவைலபிளாக இருக்குது. இது முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த ஆர்ஜிதா சேவாவுக்கான டிக்கெட்ஸ் வந்து வெப்சைட்டில் போய் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்ரீ ஆண்டாள் நீரோட்ட உற்சவம் வந்து இன்றுடன் வந்து முடிவு பெற்றது. அதாவது மார்கழி மாதமான தனுர் மாதத்தில் ஆண்டாள் இறைவனுக்காக செய்த தவத்தினுடைய அடையாளமாகத்தான் திருமலா திருப்பதியில் இந்த ஆண்டாள் நீரோட்ட உற்சவம் வந்து நடைபெறுது. திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ சுவாமி கோவிலில் ஏழு நாட்கள், அதாவது காலையில் துவங்கி மாலை வரைக்கும் இந்த திருவிழா வந்து நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் காலை ஐந்து முப்பது மணி அளவிலேயே ஊர்வலமாக புறப்பட்டு ஸ்ரீ கோவிந்த ராமசுவாமி கோவிலின் வழியாக கோதண்டராம மாத மாட வீதியின் வழியாக சென்று ராமச்சந்திர கட்டாவில் உள்ள நீராட்ட மண்டபத்தை வந்து அடையிறாங்க. மாலை வரைக்கும் அங்கேயே தங்கி பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. பின்பு மாலையில் திரும்பவும் கிளம்பி கோதண்டராமரை வலம் வந்து ஊர்வலமாக திரும்பவும் கோவிந்தராஜ சுவாமியை வலம் வந்து கோவிலுக்கு திரும்புகிறாங்க. திருமலா திருப்பதியில் த நேற்றைய தரிசனம் நிலவரம் எவ்வளோ டிவோட்டிஸ் தரிசனம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அதாவது நேற்று ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு டிவோட்டிஸ் வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. முடிக்காணிக்கை செலுத்தியவங்க பதினாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. கிடைத்த உண்டியல் காணிக்கை எவ்வளோனா மூணு புள்ளி இருபத்தி ஆறு கோடி வந்து கிடைத்தது. சர்வ தரிசனம், அதாவது வித்தவுட் டோக்கன்ஸ், எஸ்டிடி டோக்கன்ஸ் இல்லாமல் வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணாமல் seven thirty to eight hours ஆகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அட் ப்ரெசன்ட் வரைக்கும்.
ஒவ்வொரு வருடமும் தனுர் மாதமான மார்கழி மாதத்தில் சுப்ரபாத சேவையானது நிறுத்தப்பட்டு அதற்கு பதிலாக திருப்பாவை பாசுரம் வந்து பாராயணம் செய்யப்படும் திருமலா திருப்பதியில். இந்த திருப்பாவை பாசுரம் நாளை மறுநாளுடன் நிறைவு பெற்று மீண்டும் சுப்ரபாத சேவையானது துவங்கப்படுது அப்படிங்கிறத அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திருமலா திருப்பதியினுடைய அன்றைய அதாவது அன்றைய நிலவரம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.